ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. இந்த இடம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே கட் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே முருங்கை நட்டுருக்காங்க. முருங்கையோட விவசாயம் தான் இந்த ஏரியா. ஃபுல்லாகவே செவல் மண். இந்த இடம் மொத்தம் பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்கு மொத்தம் 5 ஏக்கரு. இதில் வந்து 2 பாகம், அண்ணன் தம்பி பாகம் 2 பாகம். அதில் ஒருத்தர் தம்பி கொடுத்துட்டாரு. போக பாக்கி 2 ஏக்கர் 50 சென்ட் ரோட் பேஸ்லேயே இருக்குது. ஃபுல்லாகவே முருங்கை தான் போட்டிருக்காங்க. மண் நல்லா செவல் மண்ணுங்க. பாதை பிரச்சனை, எந்த பாதை பிரச்சனையும் வராது. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு செட்டு ஒன்று அமைஞ்சிருக்கு இந்த தோட்டத்துக்குள்ளே. செட்டுக்கு போகிற வழி தான் அது. வாங்க செட்டுக்கிட்ட போவோம். இந்த முருங்கை வந்து ஏற்கனவே ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு இப்போ வெட்டி விட்டுருக்காங்க. மருதளவு தழைஞ்சிருக்கு. மருதளவு தழைஞ்சு நல்லா காய்க்கக்கூடிய பூ பூக்கக்கூடிய வயசு வந்துருச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் நல்லா காய்க்கு வந்துடும். பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா கிளைமேட்டான ஏரியா தான். முருங்கை அவ்வளோ செழிப்பாக வருதுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. மக்காச்சோளமும் இவங்களது தான். மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. மக்காச்சோளமெல்லாம் நல்லா கருது நல்லா பறிஞ்சிருச்சு. நல்லா கருதுகள்லாம் பெரும் பெரும் கருதாக வச்சுருக்கு. இது அந்த செட்டுக்கு போகிற பாதை. பாதையெல்லாம் தனி பாதை தான். அதில் வந்து தென்னை மரம் அவருக்கு கொஞ்சம் இருக்குது, இன்னொருத்தர் பங்குல இருந்து கொஞ்சம் இருக்குது. இவருக்கு ஒரு 10 மரம் வரும், அவருக்கு ஒரு 10 மரம் வரும். இந்த செட்டு வந்து இவர் இந்த பங்கு கூறிய வருது. அங்கிட்டு இருக்கிறது மாட்டுச்சாலை. இது வந்தால் போனால் தங்குறது மாதிரி ஒரு சாலை ஒன்று போட்டிருக்காங்க.
இடமெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. ஒரு தென்னை மரம் தான் பாருங்க. தொட்டி. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுக்கான இன்னொரு பங்குக்காரரோட தோட்டம் இது. கிணறுக்கிட்ட போவோம் வாங்க. இதற்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, 2 ஏக்கர் 50 சென்ட்டும் சேர்த்து கிணத்து பாகம் பாதை பாத்தியம் எல்லாம் சேர்த்து மொத்தம் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். கிணறு தண்ணியெல்லாம் இருக்குங்க. தண்ணி நல்லா மேலாகத்தான் இருக்குது. இது போருக்கு வர்ற பைப்பு. இந்த பக்கம் விவசாயமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. நல்லா விவசாயமெல்லாம் பண்ணுறாங்க. தண்ணியெல்லாம் பாருங்கள் எப்படி தெளிவாக கிடக்குங்க. அந்த ரெண்டாவது இன்னொரு ஓனர், இன்னொரு பங்குக்காரர் தான் அந்த இதுக்கு அடுத்து இருக்கிறாங்க லேண்டு. அதை கொடுத்துட்டாங்க. இது அந்த கிணறு, அதாவது கிணத்து மேட்டை காமிக்கிறேன் நம்மளுக்கு எது எது பங்கு வரும்னு சொல்கிறதுக்காக. வாங்கிட்டுலாம் முருங்கை போட்டிருக்காங்க பாருங்க. முருங்கை ஏரியா பூராமே நல்லா முருங்கை செம்மையாக விளை விற்கும். விளை விற்கிறப்பெல்லாம் நல்லா விவசாயத்தில் தெளிவாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம். வாங்க, வாழ்க வளமுடன்.